Rama Nama Mahimai - பாகம் ஒன்று. வேதங்களின்படி ஒருவர் புண்ணிய நதிகளில் நீராடி வேதங்களை கற்றுத் தெளிந்து நியதியாக பூஜைகள் செய்து யோகியாக முந்தைய பிறவிகளில் புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்தவராக இருந்து சுமார் பல லட்சம் பிறவிகளை கடந்த பின்னரே ஒருமுறை ராமநாமம் உச்சரிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ராமநாமத்தை உரக்கச் சொல்லும்போது அதன் அதிர்வு காற்றில் பரவி சுற்றுச்சூழலில் ஒரு தூய்மையை ஏற்படுத்தும். இந்த தூய அதிர்வு கேட்கும் மற்றவர்களுக்குள் ஊடுருவி அவர்களுக்கும் தூய்மை மற்றும் அமைதியை அளிக்கும். ராமநாமம் நன்மையை மட்டுமே அளிக்கும். ஒரு மருந்தின் தன்மை தெரியாமல் அதை உட்கொண்டாலும் அது நோயை குணமாக்கும். அதுபோலவே ராமநாமம் சொல்லச் சொல்ல பிறவி என்ற நோயை, துக்கம் என்ற நோயை, ஆசை என்னும் சம்சார நோயை நீக்கிவிடும். ராமநாமம் நமது ஒரே அடைக்கலம். அதுவே நம்மை சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்றி பிறவித்தளையை அகற்றி முக்திக்கான பாதையை காட்டும். ராமநாமம் சொல்லும்போது எழும் தூய அதிர்வு காற்றில் பதிந்துள்ள தீய எண்ணங்களால் உருவான அதிர்வுகளை நீக்கி தீய சக்திகள் மற்றும் நோய்க்கிருமிகளை அழிக்கும். ராமநாமம் சொல்லச் சொல்ல பார்ப்பதும் ராம், பார்வையும் ராம், பார்க்கப்படுவதும் ராம், கேட்பதும் ராம், கேள்வியும் ராம், கேட்கப்படுவதும் ராம், புலன்கள் ராம், உணர்வதும் ராம், உணரப்படுவதும் ராம், உணர்வே ராம். இந்த பிரபஞ்சம் ராம், இந்த மனம் ராம், இந்த புத்தி ராம், உடலும் ராம், ஆன்மா ராம், இருபத்தி நான்கு தத்துவங்களும் ராம். நன்மை தீமை இன்பம் துன்பம் எல்லாம் ராம் ராம் ராம். ராமநாமம் சொல்லச் சொல்ல நாம் பரபிரம்மே ஆகிவிடுகிறோம். அகில உலகையும் வியாபித்து காக்கும் நுண்ணிய விந்தை மிக்க சக்தியே ராம். அந்த பரம்பொருள் உருவம் பெற்றபோது தசரத ராமனாக, சீதா ராமனாக, ரகுராமனாக, கோதண்ட ராமனாக நாம ரூபம் கொண்டு இவ்வுலகில் அவதரித்தார். ராமநாமம் சொல்லச் சொல்ல நிகழும் எல்லா செயல்களுக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் அது ஒன்றே காரணம் என்பதையும் அனைத்தும் பரபிரம்மத்தின் லீலைகள்தான் என்பதையும் உள்ளங்கை நெல்லிக்கனியாய் உணரலாம். ராமநாமம் எழுத மனம், உடம்பு, கைகள் ஒருமித்து செயல்பட வேண்டும். ஆனால் ராமநாமம் சொல்ல மனம் மட்டும் போதுமானது. இதனையே நா உண்டு நாமம் உண்டு என்றனர் பெரியோர். ராமநாமம் சொல்லும்போது எழும் அதிர்வு கோபம், வெறுப்பு, பொய், பொறாமை, சூது போன்ற தீய குணங்களை நீக்கி சாந்தம், பொறுமை, பணிவு, உண்மை, தூய்மை ஆகிய ராமரின் சீரிய குணங்களை வளர்க்கும்.
யத் பாவோ தத் பவதி. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். ராமநாமம் ஜெபிக்க குரு கிடைக்க வேண்டும் என காலதாமதம் செய்ய வேண்டியதில்லை. ஏனெனில் ராமநாமமே தன்னுள் குருவையும் கொண்டுள்ளது. ராமநாமமே ராம பரபிரம்மம், ராமநாமமே குரு, ராமநாமமே எல்லாம். ராமநாம ஜபத்தில் நாம் நிலைத்திருந்தால் நமது கர்ம வினையின்படி ஒரு துக்கமோ அவமானமோ நேர வேண்டி இருந்தால் அது தடுக்கப்படும் அல்லது நம்மை பாதிக்காமல் மாற்றி அமைக்கப்படும். மேலும் பாதிப்பை தாங்கும் வலிமையையும் அதனை பிரசாதமாக ஏற்கும் பக்குவத்தையும் ராமநாமம் அளிக்கும். மற்ற தர்ம வழிகள் ஒன்று பாவத்தை நீக்கும், மற்றொன்று புண்ணியத்தை தரும். ஆனால் ராமநாமம் மட்டுமே பாவத்தையும் அறுத்து புண்ணியத்தையும் அர்ப்பணமாக்கி பாவ புண்ணியத்திற்கும் அப்பாற்பட்ட நிச்சல தத்துவத்தையும் ஜீவன் முக்தியையும் அளிக்கும். ராமநாமம் சொல்ல எந்த ஒரு தடையும் விதியும் இல்லை. ராமநாமமே பரபிரம்மம். அதை உச்சரிப்பதன் மூலம் பிரபஞ்ச சக்தியிடமே அடைக்கலமாகிறோம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ராமநாமம் சொல்லி சமைக்கப்படும் உணவு ராம பிரசாதமாகி அதை உண்பவருக்கு தூய குணங்களை, நோயற்ற தன்மையை மற்றும் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. நோய்கள் இருந்தால் அது குணமாகவும் உதவுகிறது.
ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். ராமநாம மகிமை பாகம் இரண்டு பிறகு தொடரும்.